மூலிகை ஆர்வலர் அனைவருக்கும் முதல் வணக்கம். இன்று நாம் காணப்படுகின்ற மூலிகை இனம் பற்படாகம். பற்படாகம் பொதுவாகவே இரண்டு வகையில் காணப்படுகின்றது. சிறு பற்படாகம், பெரிய பற்படாகம் என்று வகைப்படுத்தலாம். இன்று நாம் பெரிய பற்படாகத்தின் மருத்துவ பயன்களை காணலாம். பெரிய பற்படாகத்தின் இலைகள் சற்று பெரியதாக இருப்பதால் பெரிய பற்படாகம் என்று அழைக்கப்படுகின்றார்கள். சிறிய பற்படாகம் இலைகள் மிக மெல்லிதாக காணும். இருந்தாலும் இவை உட்பிரிவுகள் அதிகமாக உண்டு. இரண்டு வகை மட்டுமில்லாமல் ஐந்து ஆறு வகையில் காணப்படுகிறது. இவற்றின் காம்புகளை வைத்தும் பல வகையில் இருக்கின்றது. இந்த பெரிய பற்படாகத்தின் அமைப்பு முறையை காணலாம். மூன்று இலைகளை கொண்டு கணு கணுவாக வளரக்கூடியது. வட்ட வடிவில் வளரக்கூடிய இந்த தாவரம் தரையோடு படர்ந்து வளரும் சிறு தாவரம் இனமாகும். இவை சற்று இலைகள் பெரிதாக இருக்கும். நன்றாக வறட்சியில் தாங்கி வளரக்கூடியது. இன்று செம்மண் பகுதியில் இங்கு வளர்ந்துள்ளது. இவை தானாகவே வளரக்கூடியது. முற்றிய விதை வெடித்து காற்றின் மூலம் தானாகவே உற்பத்தியாகிறது. இவற்றின் இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு ஆற்றலை தரவல்லது. இந்த பற்படாகத்தின் அமைப்பு முறை மிகவும் விசித்திரமாக இருக்கும். இவை பூக்கள் வந்து கடுகு போன்று வெண்மை நிறத்தில் சிறியதாக இருக்கும். அதைவிட இதற்றின் காய்கள் மண் துகள் போன்று இருக்கும். இவற்றை உற்று நோக்கும் போது இவற்றை காணலாம். இவற்றின் மருத்துவ பயன்கள் ஏராளம் உண்டு. சிறு தாவரம் இருந்தாலும் மனிதருக்கு நோய்களை தீர்க்கும் பெரிய மருத்துவ பயன்களை கொண்டுள்ளது. மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் சிறு பூச்சிகள், வண்டுகள், சிறு பறவைகளுக்கு இந்த தாவரம் உணவாகவும் இருக்கின்றது. இயற்கை கொடையாக சித்த மருத்துவம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் அநேக நாடுகளிலும் மூலிகை தாவரங்கள் காணப்படுகிறது. குறிப்பாக மலைகளிலும் காடுகளிலும் தாவரங்கள் அதிக அளவில் இருக்கின்றது. இந்த பெரிய பற்படாகம் எந்தெந்த நோயை தீர்க்க வல்லது இங்க காணலாம். மலச்சிக்கலை போக்கும், தலை சூடு, தலைபாரம் ஆகியவற்றை தீர்க்க வல்லது. கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் தீர்க்கும். குறிப்பாக கண் எரிச்சல், கண் பிறை வளர்தல் போன்றவை நீக்க வல்லது. உடல் நாற்றத்தை தீர்க்கும், பசியின்மையை குறைக்கும், காய்ச்சலை குறைக்கும், இருமல், இளைப்பு நோய்களை குணமாக்கும் தன்மை உடையது. இந்த பற்படாகத்தை எப்படி மருந்தாக செயல்படுத்தலாம் என்று இங்கே காணலாம். இந்த பற்படாகத்தை தேவையான அளவு இதன் செடியை எடுத்து பசும்பால் விட்டு அரைத்து தலையில் நன்றாக தேய்த்து ஒரு மணி நேரம் கழித்து குளித்து வந்தால் தலைச்சூடு நீங்குங்க, கண் குளிர்ச்சி அடையும், கண் பொலிவடையும், கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் தீர்க்க வல்லது. இந்த பற்படாகத்தை கைப்பிடி அளவு செடியை எடுத்து இரநூறு மில்லி தண்ணீர் ஊற்றி ஐம்பது மில்லியாக சுண்ட வைத்து ஒரு கரண்டி தேன் கலந்து காலை மாலை குடித்து வந்தால் மலச்சிக்கல், வயிற்று வலி நீங்குங்க. இவற்றை அனைவரும் பயன்படுத்தலாம். பற்படாகம், நிலவேம்பு, சீரகம், சுக்கு, அதிமதுரம் இவைகளை தண்ணீரில் போட்டு சுண்டக்காய்ச்சி கஷாயம் போல் குடித்து வந்தால் எப்படிப்பட்ட காய்ச்சலும் நீங்குங்க.
இவற்றின் வெறும் இலை இரண்டு இலையை பறித்து நீரில் அலசி மென்று தின்றால் பசியின்மை வந்து குறையுங்க. உடல் நாற்றம் இருப்பவர்கள் இதை பயன்படுத்தலாம். பற்படாகம் இலையை பாலில் அரைத்து நன்றாக உடல் முழுவதும் பூசி அரை மணி நேரத்தில் கழித்து குளித்து வந்தால் உடல் நாற்றம் வந்து கண்டிப்பாக நீங்கும். இந்த பற்படாகம் எண்ணற்ற மருத்துவ பயன்களை கொண்டுள்ளது. வேறு வகையில் பற்படாகத்தை சுக்கு, ஆடாதோடை, மிளகு, தூதுவளை, திப்பிலி இவைகளை எடுத்து நன்றாக சுண்ட காய்ச்சி குடித்து வந்தால் இரும்பல் இளைப்பு நோய்கள் குறையுங்க. இப்படியாக மூன்று நாள் குடிக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு என்பது இதுதான். அதிகமாக இருக்கிற இடத்தில் மட்டும் வேர்களை நம்ம வந்து பிடுங்கி பயன்படுத்தலாம். ஒரு இரண்டு இருக்கும் தாவரங்களை இருந்து நம்ம வேரை பிடிக்க வேண்டாம். வேரை விட்டுட்டு மற்ற பகுதியை நம்ம பறித்து பயன்படுத்தலாம். இந்த வேரை வந்து எப்படி மருந்தாக பயன்படுகிறது இங்கே காணலாம். இவை வேர் வந்து மிக சிறிதாக இருக்குங்க. இது வேரை நம்ம பிடுங்கி ஒன்று இரண்டு வேரை பிடுங்கி அதை நன்றாக தட்டி போட்டு வெறும் ஒரு குவளை தண்ணீரில் போட்டு அரை நாள் ஊற வைத்து குடித்து வந்தால் கண் எரிச்சல் நீங்குங்க. இரவில் வேலை பார்ப்பவர்கள் கண் பார்வை மங்கும். அந்த கண் பார்வை மங்கும் தெளிவடைய இந்த குடிநீரை நம்ம பயன்படுத்தலாம். இந்த முன்னோர்கள் விட்டு சென்ற சித்தர்கள் கூறிய இந்த சித்த மருத்துவத்தின் மருத்துவ பயன்களை அனைவரும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.